எல்லோருக்கும் வணக்கம். இராமகிருஷஃண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். I see God walking in every human form. நான் இறைவன் எல்லா மனித உருவத்திலையும் நடமாடுவதை பார்க்கிறேன் என்கிறார். எல்லா மனிதர்களையும் அவர் இறைவனாக பார்க்கிறார், இறை காட்சியாக பார்க்கிறார். எல்லாம் சிவமயம் என்று நாம் கூறும் மந்திரத்திற்கு அவர் விளக்கம் சொல்கிறார். When I meet different people, I say to myself, God in the form of this saint, God in the form of this sinner, God in the form of this righteous, God in the form of this unrighteous. நான் பல வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கும் போது கடவுள் இன்று துறவியாக வந்திருக்கிறான், கடவுள் இன்று நல்லவனாக வந்திருக்கிறான், கடவுள் இன்று கெட்டவனாக வந்திருக்கிறான், கடவுள் ஒரு பாவியாக வந்திருக்கிறான் என்றெல்லாம் நான் நினைத்துக் கொள்வேன். ஆனால் எல்லாவற்றுக்கும் உள்ளே இருப்பது கடவுள்தான். இந்த தலையாணி உரை கதை போல உரைகளின் நிறங்கள் மாறலாம், ஆனால் உரைக்குள் தலையாணி உரைக்குள் இருப்பது ஒரு தலையாணி தான், அதே பருத்தி தான். அதுபோல மனிதர்களின் வெளி தோற்றங்கள், பழக்க வழக்கங்கள் வேறுபடலாம், பாகுபடலாம். எல்லாவற்றுக்கும் உள்ளே இருப்பது இறைவனே. எப்படி தலாணி உரையின் நிறங்கள் மாறுபடுவதோ அதேபோல் மனிதர்கள் வெளித்தோற்றங்கள், பழக்க வழக்கங்கள் மாறுபடலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் உள்ளே இருப்பது இறைவன் தான். இறைவனே, இறைவனே, இறைவனே. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.